நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வக்ர குரு பெயர் இந்த வருஷம் புரட்டாசி மாதம், குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வக்கரகதி குரு பகவான் அடைகிறார். குரு பகவான் வக்கர நிவர்த்தி பெறுறது அப்படின்னு பார்க்கும்பொழுது தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த காலகட்டத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இப்போ வக்கரகதியில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாள் வக்கரகதியில் இருக்கார். எப்போன்னா பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வக்கரகதி அடைகிறார். இந்த வக்கரகதியில் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்திலிருந்து ரோகிணி மூணாம் பாதம் வரலும் வர்றார். அதற்கப்புறம் வக்கர நிவர்த்தி ஆயிடுறது. சரி, இப்போ வக்கரம் ஆகும் பொழுது என்னென்ன பலன்களை கொடுப்பார் அப்படின்றத பார்க்கலாம். மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். இந்த குரு வக்கர பெயர்ச்சியின் பொழுது அவர் வந்து வக்கரத்தில் நிவர்த்தி அடைஞ்சிடுறார். ஏன்னா நவம்பர் நாலாம் தேதிக்கு அணைஞ்சிடுறார். அக்டோபர் பதினஞ்சாம் தேதிக்கு வந்து குரு பகவான் வக்கரகதி அடைகிறார். அதனால் ஒரு பதினஞ்சு இருபது நாளில் வந்து சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிடுறது. இப்போது குரு பகவானின் வக்கர வக்கரகதி எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். அஞ்சாம் இடத்துல குரு பகவான் இருந்து உங்களுடைய ராசியை இவ்வளோ நாளாக பார்த்துட்டு இருக்கிறதுனால உடல் நலத்தில் ஏற்றம், பேச்சில் நல்ல வளம் இருக்கும். அதை தவிர முகப்பொலிவு இருக்கும். அதை தவிர நீங்கள் என்ன சொன்னீங்கனாலும் அது வந்து சரியாகவே எடுத்துக்கொள்ளப்படும். அதன் மூலியமாக பார்த்தாலேயானால் நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு பதவி, புகழ், மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே வந்து அதுவாக கிடைக்கும். அதை தவிர உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இவ்வளோ நாளாக இருந்திருக்கும். ஆனால் இப்போது வந்து வக்கரகதியில் அஞ்சாம் இடத்துல போயிருக்கார் அப்படின்னா குழந்தை பிராப்தி, இப்போ குழந்தை பிராப்திக்கு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு கொஞ்சம் இந்த குரு வக்கர பெயர்ச்சி முடிகிற வரலும் கொஞ்சம் வெயிட் பண்ணுறது நல்லது. ஏன்னா அஞ்சாம் இடத்துல குரு தனித்த குருவாக இருந்து வக்கரகதி அடையிறதுனால குழந்தை பிராப்தியில் பிரச்சனைகள் பிராப்தியில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. அதாவது இந்த ஐவிஎஃப் பண்ணிக்கிறவா, இந்த மாதிரியான குழந்தை பாக்கியத்திற்கு பார்த்து கொண்டு இருக்கிறவாள்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது ரொம்பவும் நல்லது. இது வந்து எப்போ வரலாம், இது குரு வக்கர பெயர்ச்சி இருக்குது அப்படின்னா பதினஞ்சு பத்துலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் நூற்றி இருபது நாட்கள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு புது முயற்சி வேண்டாம் அப்படின்றத பொறுமையாக சொல்கிறோம். அஞ்சாம் இடத்துல போய் இருக்கிறதுனால உங்களுடைய பூ பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானம் பாதிக்கிறது. இதன் மூலியமாக என்னென்னா சில சில தடங்கள் வரும். உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் பாதிக்கிறதுனால உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதன் இதுக்கு நம்ம எப்படி இது பண்ணலாம் அப்படின்னா குரு பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு நான் சொல்லியிருக்கிறத கொஞ்சம் பண்ணுங்க. அது கண்டிப்பாக பண்ணுறதன் மூலியமாக குரு காயத்ரி மந்திரம் ஒரு நாளைக்கு மூணு தரம் சொல்கிறதன் மூலியமாக நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஏன்னா இது ஒரு நாலு மாதம் காலகட்ட காலகட்டம் தான். சரி, இந்த நாலு மாதமும் மொத்தமுமே அப்படியே இருக்குமா அப்படின்னா அப்படி இருக்காது. ஏன்னா நாலு மாதத்தை பார்த்தோம்னா முதல் மாதம் பதினஞ்சு பத்துலேருந்து பதினொன்று பதினஞ்சு பதினொன்று வரலும் உண்டான காலகட்டத்தில் கார்த்திகை மாதமாகவும் போகிறது. இதனால் வந்து பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு குரு, அதாவது குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்து சூரியனின் பார்வையில் இருக்கார், சமசப்தம பார்வையில். அதனால் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் சமசப்தமத்தில் சூரியனை பார்க்குறார். விருச்சிகத்தில் சூரிய பகவான் வரார். இது ஒரு பெரிய ஏற்றமான விஷயமாக இருக்கும். சிவராஜ யோகம்னு இருக்கும். நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். வக்கரகதியில் குரு இருக்கும் பொழுது வரக்கூடிய யோகம் இது. அதனால் வந்து இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு ஒரு மாதம் வந்து உங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கும். அதாவது பதினஞ்சு பத்துலேருந்து பதினஞ்சு பதினொன்று வரலும் உண்டான காலகட்டங்கள் நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய காலகட்டம். புதிய பதவி வந்து சேரும், அதிர்ஷ்டங்கள் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக இருக்கும். அதற்கு பிறகு பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு அதாவது எட்டாம் இடத்துல, அதாவது செவ்வாயின் முதல் பாதத்தில் குரு பகவான் இருந்தால் நவாம்சத்தில் எட்டாம் இடத்துல வரும். அந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் குருவும் மறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் கொடுக்கும். உடல் நலத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பதினஞ்சு பதினொன்றுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு வரலும் உண்டான காலகட்டத்தில். அதனால் வந்து புதுசாக வந்து எந்த முயற்சியும் வேண்டாம். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். இதன் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் வரும் அப்படின்னா வந்து வேலை தொழில் செய்யும் மூலியமாக நிச்சயமான பாக்கியம் வரும். மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் செல்வம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பழைய ஆசிரியர்கள், நீங்கள் படித்த ஸ்கூல் காலேஜஸில் இருக்கக்கூடிய பழைய ஆசிரியர்களை போய் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். பழைய ஆசிரியர்கள், உங்களுடைய ஸ்கூல் டீச்சர்ஸ் இவாளெல்லாம் போய் பார்க்கறது, ப்ரொஃபஸர்ஸை போய் பார்க்கறது, உங்களை நன்னெறிப்படுத்தினவர்களை போய் பார்க்கறது, இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குரு பகவான் அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் இந்த மூன்று இடத்தையும் பார்க்குறார். இதன் மூலியமாக என்ன அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார், பதினொன்றாம் இடத்தை பார்க்குறார், உங்களுடைய ராசியே பார்க்குறார், அஞ்சாம் இடத்துல இருக்கார். இதனால் வந்து இந்த இடங்களெல்லாம் வந்து பார்க்கக்கூடிய இடங்களெல்லாம் வலுப்பெற்று போகிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் வக்கர கதியில் பார்க்கறதுனால தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு வெளியூர் போகணும் படிக்கிறதுக்குன்னும் பொழுது அது வந்து கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா வெளிநாட்டில் போய் இந்த யூனிவர்சிட்டிலேயே படிக்கணும்னு நினச்சின்னு இருக்க வாழ்க்கை அது ஒரு செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். பிப்ரவரி மாதம் வரலும் அது கிடைக்கிறது கஷ்டம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. அடுத்தது இந்த பேங்க்கில் லோனுக்கு எதிர்பார்த்துன்னு இருப்பீங்க, அதெல்லாம் கொஞ்சம் தடைபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதுசாக வீடு வாகனங்களுக்குன்னு வந்து வீடு மனை இதுக்கு வந்து லேண்டுக்கு வந்து வாங்கிறதுக்குன்னு இது பார்த்துன்னு இருப்பீங்க, லோனுக்கு அது கொஞ்சம் இழுத்தடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மற்றபடி பார்த்தாலேயானால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகள் தடைகள் வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, சிவகங்கை பக்கத்தில் இருக்கக்கூடிய பட்டமங்கலம்ன்ற ஊரில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி பெருமாளை போய் தட்சிணாமூர்த்தியை போய் சேவிச்சுட்டு வாங்கும். நல்ல ஒரு ஏற்றம் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக மலரும்.